மீன ராசியில் பிறந்தவர்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கான புத்தாண்டு ராசி பலன்கள். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு வளர்ச்சி இருந்தது, சில அவமானங்கள் இருந்தது. ஆனால் இந்த வருஷம் வளர்ச்சி இருக்கும், வெற்றிகள் இருக்கும். நீங்கள் நினைச்சு நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகள் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும். இதுவரை உங்களுக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை இப்போ கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய குழந்தைகள் வளர்ச்சி அடைவார்கள், உடன்பிறப்புகள் வளர்ச்சி அடைவார்கள். உங்களால் உடன்பிறப்புகளின் வளர்ச்சி அமோகமாக இருக்கக்கூடிய வகையில் இருக்கு. இதில் ஐந்தாம் வீட்டு அதிபதி உச்சமாக இருக்கார் மூன்றாம் இடத்துல. அதனால வழக்கு சார்ந்த விஷயங்கள், வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் வெற்றிகளை தரும். இளைய சகோதரர்களின் வளர்ச்சி உங்களுக்கு பெருமிதத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. ஐந்தாம் வீடுங்கிறது வந்து உடன்பிறப்புகள், குழந்தைகள், அறிவு சார்ந்த வியாபாரம், படிப்பு சார்ந்த விஷயங்கள், இதெல்லாம் உங்களுக்கு அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இத்தனை நாளாக உங்களுக்கு ஏழரை சனி நடக்கிறது, ஜென்ம சனி நடக்கிறது. கூட இருக்கிறவங்க கிட்ட தேவையில்லாத மனஸ்தாபத்தை ஏற்படுத்திட்டு இருக்கீங்க. நீங்களா சில விஷயம் பண்றது, தானா சில விஷயம் நடக்கிறது. இதுக்கு எதுக்குமே நீங்க காரணம் கிடையாது. ஆனா உங்களை காரணம் சொல்லி கை காட்டுவாங்க. இப்போ அந்த கை காரணம் மாறுவதற்குண்டான வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகும். எப்படிப்பட்ட ஆசைகள்? பூர்வீக சொத்து சம்பந்தமான குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அதனால வழக்குகளில் வெற்றி அடைவீர்கள். சொத்து உங்க கைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. சொத்து சேர்க்கை ஏற்படும். நீங்க உழைச்சு சம்பாதிக்கலாம், இல்லை உங்க குழந்தைங்க சம்பாதிச்சு சொத்து சேர்க்கலாம், இல்லை உங்க வாழ்க்கை துணை மூலமாக சொத்து சேர்க்கலாம். ஏதோ ஒரு விஷயம், மூணு விஷயம் உங்களுக்கு நடக்கும். இது மூணுமே உங்களுக்கு நல்லதுதான். நீங்க பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்ல இருக்கீங்கன்னா இத்தனை நாளாக பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பில் ஒரு மனஸ்தாபம், நீர் பூத்த நெருப்பாக இருக்கு. நீ என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது, நான் என்ன சொல்றது, நீ என்ன கேட்கறது, ரெண்டு பேரும் பார்ட்னர்ஸ், ரெண்டு பார்ட்னர்ஸும் இடிச்சு முட்டிட்டு நிற்கிறீங்க. இந்த வருஷம் உங்கள் பேச்சுக்கு கட்டுப்படுவார். உங்கள் பேச்சை நீங்களே சொல்கிற விதமே மாறும். இத்தனை நாளாக எப்படி பேசிகிட்டு இருப்பீங்கன்னா, நான் சொல்கிறத நீ கேளு, எக்ஸாஜரேட் பண்ணி பேசுவீங்க. இந்த மீனராசிக்கிட்டே ஒரு நெகட்டிவ் என்னென்னா, ஓவராக எக்ஸாஜரேட் பண்ணுவீங்க. இப்பொழுது எக்ஸாஜரேஷன் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எக்ஸாஜரேஷன் பண்ணுறது மட்டும் இல்லைங்க, நீங்கள் ரிஸ்க் எடுக்கிறது அல்வா சாப்பிட்ற மாதிரி நினைப்பீங்க. நான் அது எது வேணால் பண்ணுவேன், நான் எனக்கு ரிஸ்க் எடுக்கிறதுலாம் ரஸ்க் எடு சாப்பிட்ற மாதிரிம்பீங்க. இந்த விளையா விளையாட்டெல்லாம் வேண்டாம். ஏன் அப்படின்னா ரிஸ்க் எடுக்கலாம், ஆனால் கால்குலேட்டட் ரிஸ்கில் இருக்கணும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு கால் வைக்கணும். நான் இங்கேருந்து ஆஞ்சநேயர் கால் வைக்கிறான்ட்டு ராமேஸ்வரத்துலேருந்து தலைமன்னாருக்கு கால் வைக்க முடியுமோ? ஆஞ்சநேயர் முடியும், நம்மளால முடியுமா? முடியாது. ஆனால் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க. அந்த ட்ரையை விட்டுட்டு உங்களுக்கு தகுதிக்கு என்னவோ அதை மட்டும் வச்சுட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் சுபம் அதிகரிக்கும். அதை தவிர தொழில் வியாபார வளர்ச்சி ஏற்படும். ஐந்தாம் இடத்துக்கு இந்த வருஷம் பிற்பகுதியில் குரு பெயர்ச்சி ஆகிறார். உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். தன லாபம், திரவிய லாபம், பொருள் லாபம், பதவி லாபம், உத்தியோக லாபம்னு ஏகப்பட்ட லாபங்கள் பெருகுகின்ற வாய்ப்பு ஏற்படும். உத்தியோக மேன்மை ஏற்படும். குடும்ப வாழ்க்கையில இருந்த மனஸ்தாபம் விலகும். குடும்பத்துல நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல சண்டை போட்டு பிரிஞ்சிருக்கிறவங்கெல்லாம் ஒற்றுமை அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களால கிடையாது, ஆனா அந்த ஒற்றுமைக்கு நீங்களும் ஒரு காரணமா இருப்பீங்க. அதனால நான் தான் பண்ணினேன்ட்டு பெருமை பீத்திக்க கூடாது. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க நிதானமாக செயல்பட வேண்டிய சூழ்நிலை இருக்கு. எந்தெந்த விஷயத்துல நிதானம்னா, வியாபாரத்துல நிதானமாக இருக்க வேண்டும், படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல நிதானமாக இருக்க வேண்டும், அறிவு சார்ந்த தொழில் செய்யற இடத்துல நிதானமா இருக்கணும். நீங்க ரிசர்ச் ஸ்காலரா இருந்தா it is the right time. நீங்க ரிசர்ச் பண்றவரா இருந்தா நல்ல நேரம். உங்களுடைய அறிவை பயன்படுத்தி நாட்டுக்கு உபயோகமா செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் விஷயத்துல அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். குழந்தைகளுக்கு திருமணம் செய்து வைப்பது, குழந்தைகளுக்கு வியாபாரத்தை செட்டப் பண்ணி கொடுக்கறது, குழந்தைகளுடைய வியாபாரத்துல நீங்க முதலீடு பண்றது, இப்படி நல்ல விஷயங்கள் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்ககிட்ட இருந்து வந்த அந்த மனக்குழ குறை விலகும் சூழ்நிலை ஏற்படும். உங்க மனசுல இருக்கிற கவலைகளை போக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதனால மன நிம்மதி ஏற்படுறதுனால ஆரோக்கிய நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வருமான அதிகரிக்கு அதிகரிப்பு எப்படின்னா, உங்களுடைய நிலத்தை வாங்கி போட்டிருக்கீங்க, அந்த இடத்துல ஏதாவது ஒரு வீடு கட்டலாம், ஒரு குடோன் மாதிரி கட்டலாம்னா இப்போ it is the right time. நிலத்துல குடோன் கட்டி அதன் மூலமாக வருமானம் ஏற்படும். அதே சமயம் தாயாருடன் ஏற்பட்ட மனஸ்தாபம் விலகும் சூழ்நிலை ஏற்படும். நீங்க வியாபாரத்துல இல்ல உடன்பிறப்புகள் விஷயத்துல தவறான முடிவு எடுத்திருந்தீங்கன்னா அதனால உங்களுக்கு குடும்பத்துல குழப்பம், தாயாருடன் மனஸ்தாபம். இப்போ இந்த வருஷம் அதே தாயாரிடம் நீங்க ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி நான் இந்த ரீசன் தான் பண்ணேன், இதுக்காக தான் பண்ணினேன்னு சொல்லி புரிய வச்சு மனஸ்தாபத்தை போக்கும் சூழ்நிலை ஏற்படும். உறவுகளை மீண்டும் சேர்க்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால உறவுகளை பகச்சுக்காதீங்க. ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் உறவு இருந்தா மட்டும்தான். ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க ரெட்டை மீன், உங்களுக்கு இப்படி இருப்பீங்க, நீங்க இப்படி இருப்பீங்க. இரட்டை மீன்கிறது வந்து அந்த மீன் கும்பலா இருந்தால் தான் உங்களுக்கு ஸ்ட்ரென்த்து, இல்லாட்டி ஏதாவது ஒரு பெரிய மீன் வந்து உங்களை சாப்பிட்டு போயிடும். உங்களுக்கு உறவு அவசியம் தேவை. உறவை பகைத்து கொள்ளாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் முதல் ஐந்து மாதங்கள் உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல ஆசைப்பட்ட விஷயம் நடக்கும். ஆனால் அடுத்த அப்போ அந்த பீரியட்ல தான் உங்களுக்கு தாயாருடன் மனஸ்தாபம். ஜூன் மாதத்துக்கு மேலே தான் தாயார்கிட்ட பேசிஃபிகேஷன், இந்த பேச்சப் ஒர்க் நடக்கும். அப்பா அம்மா கிட்ட, அண்ணன் தம்பி கிட்ட எல்லாம் பேச்சப் ஒர்க் நடக்கும். இதன் மூலமாக உங்களுடைய கௌரவ உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகள் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்பு வருஷ ஆரம்பத்தில் இருக்கு. வருஷ பிற்பகுதியில் வியாபாரத்தின் மூலமாக உங்களுக்கு லாபம் பெருகுவதற்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க அறிவு சார்ந்த தொழில் செய்கிறீங்க, ரிசர்ச்சில் இருக்கீங்க, இல்லாட்டி ஏதாவது லேப் வச்சுருக்கீங்க, இல்லை மெடிக்கல் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இல்லை ஆர்கி ஆர்கிடெக்டாக இருக்கீங்க, இந்த மாதிரி அறிவு சார்ந்த தொழில் பண்ணுறீங்க, இல்லை இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட்ஸ், இல்லை லீகல் கன்சல்டன்ட், இந்த மாதிரி இருந்தீங்கன்னா உங்களுடைய குதர்க்க புத்தியை விட்டுவிட்டு தெளிவான புத்தியோடு செயல்படுங்க. உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். உங்களுடன் பயணிப்பவர்கள் உங்களுக்கு நல்ல அறிவுரைகள் கொடுத்தீங்கன்னா அதை உதாசீனப்படுத்தாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நண்பர்களால் ஏற்பட்ட சங்கடங்கள் விலகும், அல்லது உங்களுடைய எதிரிகளால் ஏற்பட்ட சங்கடங்கள் விலகும் சூழ்நிலை ஏற்படும். மே மாசத்துக்குள்ளார உங்களுக்கு குடும்ப எதிரியோ தனிப்பட்ட எதிரியோ உங்களை விட்டு விலகி போயிடுவாங்க. இனிமேல் உனக்கு எனக்கு சங்காத்தமே வேணாம், இனிமேல் உன் பிஸ்னஸில் நான் வரமாட்டேன், என் வாழ்க்கையில் நீ வராத சொல்லிட்டு ஓடி போயிடுவாங்க. மன நிம்மதி ஏற்படுகின்ற சூழ்நிலை ஏற்படும். ஆனால் குழப்பத்தை நீங்கள் தான் தேடி போகிறீங்க. அதனால் குழப்பத்தை நீங்கள் வளர்த்துக்காம பாருங்கள். இந்த வருஷத்துக்கு உண்டான பரிகாரம்னு நம்ம எதுவும் சொல்லலைங்க. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உண்டான பலன்களையோ இல்லை மாதாந்திர பலன்களில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களையோ செய்து வாருங்கள். உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். இந்த வருஷத்துக்கான பர்சன்டேஜ் ஆக்சுவலாக தேர்ட் ஆர் ஃபோர்த் பிளேஸில் இருக்கீங்கன்னா இப்போ செகண்ட் ஆர் ஃபர்ஸ்ட் பிளேஸ்க்கு வரத்துக்கு முயற்சி எடுக்கலாம். எண்பது சதவிகிதம் மே மாதம் வரை, மே மாதம் தாண்டி எடுத்துனா தொண்ணூறு சதவிகிதம் நற்பலன்கள் தரக்கூடிய ஆண்டு. அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு தெளிவும் நிம்மதியும் ஏற்படுகின்ற ஆண்டாக அமைந்திடும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு உங்கள் அனைவருக்கும் நற்பலன்கள் அதிகம் நடைபெற வேண்டும், கஷ்டங்கள் நிவர்த்தியாக வேண்டும். அதற்கான அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.